அனைவருக்கும் வணக்கம். இந்த வார ராசி பலன்களும் பரிகாரங்களும் மேஷம் முதல் மீனம் வரை. அதில் முதலாவதா மேஷம் ராசி. மேஷம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு வாரத்தின் முதல் பகுதியில் ராசிநாதன் செவ்வாய் வீரியஸ்தானத்தில் இருப்பதால் செயல்களில் ஊக்கமும் தைரியமும் அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற சனி தொழில் வணிகத்தில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் தரும். அவரோடு புதன் இணைந்திருப்பதால் சில முக்கியமான முடிவுகளை மேற்கொள்ள வேண்டி இருக்கும். குடும்பத்தில் உள்ள நபர்களின் விருப்பங்கள் நிறைவேறும். நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் கௌரவம் அதிகரிக்கும். இந்த வாரம் நீங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, வாரத்தின் பிற்பகுதியில் ராசிநாதன் செவ்வாய் கடகத்தில் நீச்சம் அடைகிறார். ராசிநாதன் பலம் குறைந்து இந்த நேரத்தில் புதிய முயற்சிகள் செய்யாமல் இருப்பதும் வேலைகளில் நிதானத்தை கடைபிடிப்பதும் சிறப்பான பலன்களை தரும். அவசரப்பட்டு பேசுவதோ தவறான வார்த்தைகளை பிரயோகிப்பதோ கூடாது. கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வாரம் மேஷராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், சிகப்பு நிற பூக்களால் முருகனையும் துர்க்கையையும் வணங்குங்கள். சிரமங்கள் குறையும். ரிஷபம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கும் உரிய குரு பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதால் ராசியில் ராசிநாதன் சுக்கிரனே இருப்பதாக பொருள் கொண்டு பலன்களை ஆராய்ந்து பார்த்தால் தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றி பெறும். சுபகாரிய முயற்சிகளில் பலன் கிடைக்கும். பொருளாதாரம் திருப்தியாக இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் புதன் அமைந்திருப்பதால் தொழில் வருமானம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். 11ஆம் இடத்தில் ராகு சூரியன் அமைந்திருப்பதால் மனதில் வைத்திருந்த திட்டங்கள் செயலுக்கு வரும். அரசாங்க உதவிகளும் கிடைக்கும். இந்த வாரம் ரிஷபராசிக்காரங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, வார பிற்பகுதியில் உங்கள் ராசிக்கு 7, 12க்குரிய செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். 12க்குரியவன் நீச்சம் பெறுவதால் நல்லதுதான் என்றாலும் 7ஆம் அதிபதியான நீச்சம் பெறுவதால் குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்கும். கொடுக்கல் வாங்கலில் இடர்பாடு ஏற்படும். வீடு கட்டுதல், ரியல் எஸ்டேட் போன்ற விஷயங்களை எச்சரிக்கையாக கையாள வேண்டும். ஜென்மத்தில் குரு இருப்பதால் எதையும் யோசித்து செய்ய வேண்டும். ரிஷபராசிக்காரங்க இந்த வாரம் செய்ய வேண்டிய பரிகாரம், மாலை அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு செல்லவும். பிரச்சனைகள் குறையும்.
மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் லாபம் முன்னேற்றம் அடையும். சில முக்கியமான காரியங்கள் நடைபெற்றுவிடும். வாரத்தின் முற்பகுதியில் ராசியில் செவ்வாய் இருப்பதால் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பிரச்சனைகளை துணிவோடு எதிர்கொள்ளும் ஆற்றல் இருப்பதால் சங்கடங்கள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் புதன் பலம் பெறுவதால் தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். தந்தை வழி கருத்து வேறுபாடுகள் மறையும். சகோதர உறவுகள் பலமடையும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். செவ்வாய் வாரத்தின் பிற்பகுதியில் குடும்பஸ்தானத்தில் நீச்சம் பெறுகின்றார். ஆறாம் இடத்திற்கு அவரே அதிபதியாகி நீச்சம் பெறுவதால் கடன் சுமை குறையும். எதிரிகளால் ஏற்படும் பயம் விலகும். மிதுன ராசிக்காரங்க இந்த வாரம் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, லாபாதிபதி நீச்சம் பெறுவதால் வியாபாரத்தில் திடீர் தடைகளும் சுணக்கமும் ஏற்படும். நினைத்த ஒப்பந்தங்கள் தாமதமாகும். பங்குதாரர்களால் சிலர் பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரும். நான்காம் இடத்திலும் கேது, 12ஆம் இடத்திலும் குருவும் இருப்பதால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். வாகனங்களை பழுது பார்க்க அல்லது மாற்ற நேரும். மிதுன ராசிக்காரங்க இந்த வாரம் செய்ய வேண்டிய பரிகாரம், செவ்வாய்க்கிழமை விநாயகர் கோயிலுக்கு செல்லுங்கள். பிரச்சனைகள் குறையும். கடகம் ராசி அன்பர்களே, இந்த வாரத்தின் முற்பகுதியில் 12ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். 11ஆம் இடத்தில் Guru அமர்ந்திருக்கின்றார். இந்த அமைப்பினால் மன உறுதியும் செயல்களில் ஆக்கமும் ஊக்கமும் பிறக்கும். சரியான திசையில் எண்ணங்களை செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். பொருளாதார உயர்வு உண்டு. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப உறுப்பினர்கள் எதிர்பார்த்த பொருள்களை வாங்கி தருவீர்கள். 12ஆம் அதிபதியான புதன் ராசிக்கு 8இல் வக்ரம் பெற்று மறைவது யோக பலன்களை கூட்டும். எதிர்பாராத வாய்ப்புகள் தேடி வரும். படிப்பு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். தாய் வழி உறவுகள் மறைமுகமாக உதவுவார்கள். இந்த வாரம் கடகராசிக்காரங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு சிலர் ஆளாகலாம். வாரத்தின் பிற்பகுதியில் ராசியில் செவ்வாய் நீச்சம் பெறுவதால் நல்ல அமைப்பில்லை. தைரியத்தோடு இயங்கி காரியங்களை செய்யும் வேளையில் திடீரென்று சந்தேகம் வந்து முன்வைத்த காலை பின்வாங்கும் நிலைமை ஏற்படும். மற்றவர்களுடன் சச்சரவும் கருத்து வேறுபாடுகளும் வாரத்தின் பிற்பகுதியில் நிகழ்ந்து மன அமைதி குறையும் வாய்ப்புண்டு என்பதால் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இந்த வாரம் கடகராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். பிரச்சனைகள் குறையும்.
சிம்மம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு தன குடும்ப அதிபதி புதன் சனியோடு இணைந்து 7ஆம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பது ராசிநாதனின் வலிமை இழப்பை ஓரளவுக்கு சரி செய்யும். மன கஷ்டத்தையும் குறைக்கும். நண்பர்களின் உதவியை அதிகரிக்கும். தொழிலுக்காக கேட்ட உதவிகள் கிடைக்கும். 10ஆம் இடத்தில் Guru அமர்ந்து ஸ்தானம் பலம் கெட்டாலும் அவருடைய பார்வையால் குடும்ப விருத்திக்கு வழி பிறக்கும். சுபகாரிய முயற்சிகள் தடைகளை மீறி பலன்களை கொடுக்கும். இந்த வாரம் சிம்மராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, ராசிநாதனை தவிர்க்க சில கிரகங்களின் அமைப்புகளால் நன்மைகள் இருந்தாலும் ராசிநாதன் பலம் குறைந்த காலத்தில், அதாவது அஷ்டமத்தில் ராகுவோடு இணைந்த காலத்தில் எதையும் நிதானமாகவும் பொறுமையுடனும் யோசித்து செய்வது நல்லது. அதோடு 12ஆம் இடத்தில் வாரத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் நீச்சம் பெறுவது தைரியத்தை குறைத்து காரிய தடைகளை அதிகரிக்கும். வீடு கட்டும் முயற்சி, இடம் வாங்கும் முயற்சிகளில் தடைகள் ஏற்படும். வெளியில் செல்ல முடியாத கஷ்டத்தை மனதில் வைத்து போராடும் அமைப்பு உண்டு. சிம்மராசிக்காரங்க இந்த வாரம் செய்ய வேண்டிய பரிகாரம், சிவன் கோயிலுக்கு செல்லுங்கள். தினசரி சூரிய உதய காலத்தில் சூரியனை வணங்குங்கள். கன்னிராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ராசிக்குரிய புதன் குடும்பத்தில் சனியோடு வக்ரகதியில் இருக்கின்றார். ஒரு விதத்தில் இது நல்ல அமைப்பு. தடைப்பட்ட காரியங்கள் தானாக நடக்கும். தொழில் முயற்சிகளில் வெற்றி உண்டு. மேலதிகாரிகள் ஆதரிப்பார்கள். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கலாம். கடன்கள் அடைபட வாய்ப்புண்டு. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு, வெளிநாட்டு வேலை முயற்சி செய்பவர்களுக்கு காரியம் பலிதமாகும். வாரத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் நீச்சம் பெறுகின்றார். அஷ்டமாதிபதி நீச்சம் பெறுவதால் ஏற்கனவே இருந்த நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரலாம். இந்த வாரம் கன்னிராசிக்காரங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, பாக்கியாதிபதி சுக்கிரன் நீச்சம் பெற்று ராகுவோடு இணைந்து ராசியை பார்ப்பது சுப பலன்களை குறைக்கும். ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். நடந்துவிடும் என்று நினைத்து நிம்மதியான நேரத்தில் ஏதோ ஒரு விதத்தில் காரிய தடை வந்து நிம்மதியை குறைக்கும். யோசித்து செய்தாலும் எதிர்பாராத தடைகள் உண்டு என்பதால் பொறுமையை கையாள வேண்டியது அவசியம். இந்த வாரம் கன்னிராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், பெருமாளையும் லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபடுங்கள். எல்லாம் நலமாகும்.
துலாம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பல கிரக நிலைகள் சாதகமாக இல்லாமல் போனாலும் 6ஆம் இடத்தில் ராகு இருப்பதால், சுக்கிரன் அவரோடு இணைந்திருப்பதால் எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஒரு நல்ல விஷயம் நடைபெறும். அஷ்டமாதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்தில் மறைவது எதிர்பார்த்த விஷயங்கள் தாமதப்படுத்துவதையும் எதிர்பாராத விஷயங்கள் திடீரென்று நடந்து விடுவதையும் காட்டுகின்றது. வாரத்தின் முற்பகுதியில் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்கள் தைரிய ராசியை பார்வையிடுவது சிறப்பு. கஷ்டங்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை தரும். 12இல் கேது இருப்பதால் தெய்வ சிந்தனை பலன் தரும். இந்த வாரம் துலாம் ராசிக்காரங்க எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, ராசிக்கு உரியவன் ராசிக்கு 6ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். ஒரு குறிப்பிட்ட தொகையில் முடிந்துவிடும் என்று நினைத்த காரியங்கள் கூடுதலாக ஆகி கடன் வாங்க வைக்கும். 5ஆம் இடத்தில் சனி புதன் இணைவது நல்லதல்ல. தாய் வழி உறவு சிக்கல்களை காட்டும். இந்த வாரம் துலாம் ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறையாவது சென்று வாருங்கள், நல்லது நடக்கும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு இதுவரை அஷ்டமத்தில் வக்ரகதியில் இருந்த செவ்வாய் வாரத்தின் பிற்பகுதியில் பாக்கியஸ்தானத்துக்கு செல்கின்றார். மன சங்கடங்கள் குறைந்து தைரியம் அதிகரிக்கும். செயல்களில் ஒரு நேர்த்தி இருக்கும். நல்லவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பொருளாதாரம் எதிர்பார்த்தபடி ஏற்றம் தராமல் இருக்கும். குருவின் பார்வை ராசியில் விழுவதால் குழந்தைகளின் படிப்பு, வேலை முதலிய முயற்சிகளில் நல்ல பலன் கிடைப்பதோடு குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் சேர்வார்கள். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் பாராட்டும் அங்கீகாரமும் உண்டு. இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரங்க இதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா, சுகஸ்தானத்தில் சனி அமர்ந்திருப்பது, அவரோடு புதன் இணைந்திருப்பதும் மன உளைச்சல்களை உருவாக்கும். எதையும் சந்தேகத்தோடு அணுகும்படி செய்யும். வாரத்தின் முதல் 3 நாட்கள் அஷ்டம செவ்வாய் என்பதால் அந்த நேரத்தில் புதிய முயற்சிகளை செய்ய வேண்டாம். பொறுமையும் வார்த்தைகளில் கவனமும் தேவை. 5இல் உள்ள ராகுவால் பிள்ளைகளின் விஷயத்தில் சிறிய கருத்து உரசல்கள் ஏற்படும். இந்த வாரம் விருச்சிக ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், முருகப்பெருமானை அர்ச்சனை செய்யுங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு இதுவரை 7ஆம் இடத்தில் வக்ரகதியில் இருந்த செவ்வாய் அஷ்டமத்தில் நீச்சம் பெறுகிறார். 12க்குரிய செவ்வாய் பலம் குறைவது ஒரு விதத்தில் நல்லதுதான். ஆனால் அதே நேரத்தில் அவர் பஞ்சமாதிபதியாக இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் நேர்மறை அணுகுமுறை தேவை. ராசிக்கு 3இல் சனியும் புதனும் இணைந்திருப்பதால் சற்று பொறுமையுடனும் யோசித்து எடுக்கும் முடிவுகளால் தாமதமானாலும் காரியம் வெற்றி பெறும். நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். கல்வி சம்பந்தமான முயற்சிகள் பலனளிக்கும். வெளிநாட்டு படிப்பு, வேலைவாய்ப்பு முயற்சிகள் வெற்றி பெறும். தாய் வழியில் சுபகாரியங்கள் நடைபெறும். கடன்களில் ஒரு பகுதி அடைபடும். இந்த வாரம் தனுசு ராசிக்காரங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, 5க்குரிய செவ்வாய் 8ஆம் இடத்தில் நீச்சம் பெறுவதால் பிள்ளைகள் விஷயத்தில், பூர்வீக சொத்து விஷயத்தில், சகோதரர்கள் விஷயத்திலும் கருத்து மோதல்கள், மனஸ்தாபங்கள் வரலாம். உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காமல் போகலாம். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். வீடு பாக பிரிவினை போன்றவற்றில் மன சங்கடங்கள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து நயம்பயம்பாக செல்லுங்கள், நல்லது நடக்கும். இந்த வாரம் தனுசு ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு வழங்குங்கள். அமைதியாக பிரார்த்தனை செய்யுங்கள், தெளிவு பிறக்கும். மகரம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ராசிநாதன் சனி குடும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்க ராசிக்கு 5இல் உள்ள Guru ராசியை பார்வையிடுவது நல்ல அமைப்பு. நினைத்த காரியம் சாதகமாகும். 2ஆம் இடத்தில் புதன் இருப்பதால் சிந்தித்து எடுக்கும் முடிவு நன்மையை செய்யும். வேலை பார்க்கும் இடத்தில் விரும்பிய துறைகளும் பணி மாறுதல்களும் கிடைக்க வாய்ப்புண்டு. எதிர்பார்த்த செய்தி காதில் விழும். புதிய முயற்சிக்காக சந்தர்ப்பங்கள் தேடி வரும். 3இல் சுக்கிரனும் ராகுவும் உங்களுடைய எண்ணங்களின் வெற்றியை உறுதி செய்யும். கலைஞர்களுக்கு நல் வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் மகர ராசிக்காரங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, வாரத்தின் 2ஆம் பகுதியில் உங்கள் 6ஆம் இடத்தில் இருந்த செவ்வாய் 7ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று ராசியை பார்க்கின்றார். சுக லாப அதிபதி செவ்வாய் வலிமை குறைவது நல்ல அமைப்பல்ல. இரத்த அழுத்தம், திடீர் மன அழுத்தம், தலைவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். சகோதர உறவுகளில் கருத்து வேறுபாடுகள் வரலாம். கூட்டுத் தொழிலில் பங்குதாரர்கள் பிரச்சனையை தரலாம். வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்ற விஷயங்களில் காலதாமதம் ஏற்படலாம். சனி செவ்வாய் பார்வை இருப்பதால் வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கை தேவை.
இந்த வாரம் மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், முதியவர்களுக்கு உதவி செய்யுங்கள். சனிக்கிழமை அனுமான் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வாருங்கள், நன்மை உண்டாகும். கும்பம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு நன்மை தீமைகள் சம அளவில் இருக்கும் வாரம். மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லாத நிலையில் அஷ்டமாதிபதி புதன் ராசியின் அமர்ந்து மறைமுகமாக சில நற்பலன்களை வழங்கும் வாய்ப்புண்டு. தடைப்பட்ட காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் யாரோ ஒருவர் உதவியால் நடைபெற வாய்ப்புண்டு. தாய் வழி உறவுகளில் ஏற்பட்ட கசப்புகள் மாறும். சொத்து பிரச்சனைகளில் உள்ள தகராறுகள் பொறுமையுடன் தகுந்த நபர்களை கொண்டு அணுகுவதால் தீரும். எப்பொழுதும் தக்கவர்கள் ஆலோசனை பெற்று இயங்குங்கள். அவசர கதியில் எதையும் செய்து அவஸ்தைப்பட வேண்டாம். ராசியில் சனி இருந்தாலும் அவர் ராசிக்கு உரியவர் என்பதால் பெரும் தொல்லை தரமாட்டார். கும்பம் ராசிக்காரங்க இந்த வாரம் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக நிலையில் இல்லை. குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் முதலிய இடங்கள் வலுவிழந்து தீய பலன் தரும். கிரகங்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் முன் யோசனையுடன் செய்வது ஒன்றே இப்போதைக்கு பலன் தரும். தசாபுத்தி மோசமாக இருப்பவர்கள் தினமும் காலையில் விளக்கேற்றி தெய்வ பலனை நாடுங்கள். இந்த வாரம் கும்பராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தாருங்கள். நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவி செய்யுங்கள். மீனம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு மிகுந்த கஷ்டங்களிலும் சில நன்மைகள் எதிர்பாராமல் ஏற்படும். மீன ராசி நேயர்களுக்கு ஏற்பட்ட பரிவர்த்தனை யோக பலன் பெரும் துன்பங்களிலிருந்து காப்பாற்றும். பரிவர்த்தனை யோகத்தால் ராசியில் Guru இருக்கின்ற பலன் கிடைக்கும். அவர் ரிஷபத்திலிருந்து 7ஆம் இடமான கன்னியை பார்ப்பதாலும் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதாலும் பார்வை பலனும் வேலை செய்யும். வருகின்ற கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. தொழில் வளம் சீரான முன்னேற்றத்துடன் இருக்கும். தெய்வ தரிசனம் உண்டு. புதன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பத்திரிகை தகவல் தொழில்நுட்ப துறையினர் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாரம் மீனராசிக்காரங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, தற்போது ராசிக்கு நாளில் வக்கரமாக இருக்கும் செவ்வாய் வாரத்தின் பிற்பகுதியில் கடகத்தில் நீச்சமாகிறார். குடும்பஸ்தானத்திற்கு பாக்கியஸ்தானத்திற்கும் உரிய செவ்வாய் வலிமை குறைவது நல்லதல்ல. வருமான தடை, செலவு அதிகரிக்கும். சகோதர உறவுகளில் கவனம் தேவை. இந்த வாரம் மீனராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம், துர்க்கை அம்மனுக்கு ஒரு விளக்கேற்றி வாருங்கள். துன்பங்கள் குறையும்.